பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன். உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா. பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன். உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
பிரதர், முதல்ல இந்த மாங்காய் எப்படிங்க மசக்கியான உங்க மனைவி கூட்டிட்டு போய் சந்தோஷமா இருங்க.
டன். உள்ள போறேன்ப்பா.
பாரதி, மாங்காயே கழுவிட்டு குடு போ.
அம்மா. ஓ சரிம்மா. ஓய், எப்படி இருக்கு?
மாங்காய் மாதிரியே இருக்கு மாமா.
ஓய், பின்ன மாங்காய் மாங்காய் மாதிரி இல்லாம? சரி சாப்பிடு.
நிஜமாவே சூப்பரா இருக்கு மாமா. திருட்டு மாங்காய்க்கு டேஸ்ட் அதிகம்னு சொல்லுவாங்க. அதுவும் இது என் பாரதி மாமா எனக்காக பறிச்சுட்டு வந்த திருட்டு மாங்காய். அடி தூள்.
அந்த அளவுக்கா புளிக்குது?
ஆமா மாமா, செம புளிப்பு.
உண்மையாவா?
ஆனா ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டேஸ்ட் தான் இப்ப எனக்கு வேணும்.
ஓ, அப்ப எனக்கு ஏதாச்சும் ஒன்று வேணும்னு கேட்டியே, அது இந்த டேஸ்ட் தானா?
இதேதான். இதைத்தான் சொல்ல தெரியாம அப்படி சொல்லியிருக்கேன் போல. ஆனா கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டீங்களே எப்படி?
அது அந்த பூ விற்கிற பாட்டி. ஏய், you have a surprise, wait. Oh, surprise.
ஏன்? ஓ
வா. ஒரு பக்கம் மல்லிப்பூவு, ஒரு பக்கம் மாங்காய். அசத்துறீங்களே மாமா.
சரி ஓகே. இங்க இருக்க ஜூனியர் என்ன சொல்றாரு? அவருக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கா?
அப்பா கேக்குறாருல, பதில் சொல்லு தம்பி.
தம்பியா? அப்ப இவன் பையனா? உன்ன மாதிரி அழகான பொண்ணு இல்லையா?
பொண்ணு பிறந்தா அழகாதான் இருப்பா. ஆனா என்ன மாதிரி அழகுலாம் சொல்லாதீங்க. நான் ஒன்னும் அழகுலாம் இல்லப்பா.
அப்படி அவன் சொன்னது? கண்ணம்மா, நீ ஆந்திரா மீல்ஸ் மாதிரி ஒரு அன்லிமிட்டெட் அழகு கண்ணம்மா. உனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
லைலாவோட அழகை ரசிக்க மஜ்னுவோட கண்கள் வழியா பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் கண்ணம்மாவோட அழகை ரசிக்க பாரதியோட கண் வழியா அவங்க பார்க்கணும்.
பா. ம்.
பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா,
ம்.
தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா.
போதும் மாமா. மாமா, என்ன உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா?
சாச்சா அப்படிலாம் இல்ல.
ஆ?
பின்ன நீ வேற, நீ என் வாழ்க்கையில கிடைச்ச பெரிய பொக்கிஷம்டி.
இதே மாதிரி என்னைக்கும் இருப்பீங்களா மாமா?
என் உயிர் இருக்க வரைக்கும் இந்த அன்புல ஒரு துளி கூட குறையாது கண்ணம்மா. It's a promise.
உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன். உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
வர வர இந்த அறிவுக்கு நக்கல் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவளை கொஞ்சம் தட்டி வைக்கணும்.
அம்மா, அவ என்ன சின்ன பிள்ளையாமா? அவளவா பேசிட்டு இருக்கா? எல்லாம் அந்த அகிலன் ஐயாவும் மத்தவங்களும் குடுக்கற இடம் தாமா. இவங்களே பேசுறாங்க, நாமளும் பேசுவோம்னு பேசிட்டு இருக்கா. அவளாம் ஒரு ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க போய் கவலைப்படுறீங்களே. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தாம்மா புரிய மாட்டேங்குது.
என்ன?
சரி, பாரதி ஐயா ஒரு வீட்டுக்குள்ள போய் திருடிட்டு வந்திருக்காரு, அத போய் குடும்பமா உட்கார்ந்து எல்லாரும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. ச்சே, எனக்கு அதை பார்க்கவே ஒரு மாதிரி இருந்துச்சுமா.
ஆமாண்டி, அவ மாங்கா கேட்டாலாம், இவரு தேடி பார்த்துட்டு இல்லன்னதும் செவிரேறி குதிச்சு திருடினாராம். இது ஏதோ பெரிய சாதனை மாதிரி குடும்பமா கூடி உக்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க வீட்டுக்குள்ள ஏறி போய் மாங்காய் பறிச்சதை தப்புன்னு சொல்றதை விட்டுட்டு இதெல்லாம் என்ன பேச்சோ.
அம்மா, எல்லாரும் சின்ன வயசுல மாங்காய் திருடுவோம், கொய்யாப்பழம் திருடுவோம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது சின்ன வயசுலமா. இப்பெல்லாம் யாராவது அதை பண்ணுவாங்களா?
எல்லாம் அந்த கண்ணம்மா குடுக்கற வேலை. அவதான் பாரதி ஐயாக்கு போனை போட்டு நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, வீட்டுக்கு வரும்போது மாங்காவோட தான் வரணும்னு சொல்லிருப்பா. அதனாலதான் அவரும் வேற வழி தெரியாம மரம் ஏறி மாங்காய் பறிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
அவளுக்கு என்ன, வயித்துல புள்ள இருக்கு. இப்போ அவ வச்சதுதான் சட்டம். தும்முனா 2 பேர் ஓடி வராங்க, இரும்புனா 4 பேர் வந்து நிக்கிறாங்க. இதெல்லாம் தாங்கவே முடியல. நிம்மி, இதே மாங்காய் திருட்ட நான் பண்ணிருந்தேன்னு வச்சுக்கோ, அகில என்ன என்ன பாடு படுத்திருப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
நீங்க மாங்காய் திருடுனீங்களா? அம்மா, அதுக்கு நீங்க கர்ப்பமா இருக்கணும்ல.
என்ன கலாய்க்கிறியா? கர்ப்பமா இருக்கிறது என்னமோ உலக சாதனை மாதிரி பேசுற. கல்யாணம் பண்ணா யாரு வேணாலும் கர்ப்பமாகலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா? என்ன ஒண்ணு, எனக்கு புருஷன் சரியில்லை. நான் சென்னையில நின்னா அவன் மேல் மருவத்தூர்ல நிக்கிறான். அப்புறம் எங்க இருந்து குழந்தை பிறக்கும்? இங்க பாரதி மாங்காய் திருடினத சும்மா பேருக்கு கூட கண்டிக்காம அப்படியே எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. முன்னாடி இதே பாரதி உண்ணாவிரதம்னு டிராமா பண்ணப்போ நம்ம 2 பேரும் பசி தாங்காம பிரியாணி வாங்கி சாப்பிட்டது ஞாபகம் இருக்கா?
ம்.
அப்போ இதே அகில் சாப்பாட்டை வந்து புடுங்கி வச்சுட்டு என்னென்ன நக்கல் பண்ணான். இப்போ இது மட்டும் சரியா?
அம்மா, உங்க மனசுல இவ்ளோ தோணுச்சுன்னா அத அப்பவே அந்த இடத்துல கேட்டிருக்க வேண்டியதானம்மா?
எதுக்கு என்ன எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்றதுக்கா? ஏற்கனவே கண்ணம்மா மொத வாரிச பெத்து தர போறான்னு மொத்த குடும்பமும் அப்படியே தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பார்த்தா சாதாரணமாவே எல்லாருக்கும் ஒரு எரிச்சல் வரும். இந்த நேரத்துல நானா போய் வாண்டடா சிக்கிரக்கூடாது.
ஆமாம்மா, கரெக்ட். அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சம்மா. கோயில் அகிலன் ஐயா நீங்க தேங்காய் பொறுக்குனத வீடியோ எடுத்து வச்சு மிரட்டினார்ல, அப்புறம் அது என்னமாச்சு?
ஏய், அது எப்படி உனக்கு தெரியும்? நீ அங்க இருந்தியா?
ஆமா, உங்க பக்கத்துல தானமா இருந்த, எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? ஆனாலும் அவர் பண்ணது ரொம்பவே அநியாயம்மா. கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம இதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சு பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. அந்த வீடியோ யாருக்காவது அனுப்பிச்சிட போறாருமா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
எப்படிமா அவ்வளவு உறுதியா நீங்க சொல்றீங்க?
ஏன்னா அகிலன் கேரக்டர் எனக்கு நல்லாவே தெரியுமே. என்னை கலாய்க்கிறதுக்கு அவன் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா போவானே தவிர, ஆனா என்னை பத்தி வெளியே எங்கேயும் போய் பேச மாட்டான். அப்படி இருக்கும்போது நான் அசிங்கப்படுற மாதிரி ஒரு வீடியோவை அவன் எப்படி வெளியே விடுவான்?
ஆனா மிஸ் சென்னை அஞ்சலி தேங்காய் பொறுக்கும் காட்சியை பாருங்கன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரே.
ஏய், அப்போ ஒரு வார்த்தை விடாம அங்கதான் ஒட்டு கேட்டு நின்னுட்டு இருந்திருக்க.
சேச்சே, ஒட்டெல்லாம் கேட்கலமா, அப்படியே காத்தால வந்து என் காதுல விழுந்துச்சு.
ஹலோ ஹலோ, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த சீரியலை பாக்குற எல்லாருக்கும் தெரியும். என்கிட்டயே நடிக்காத.
என்னம்மா நீங்க, நான் எப்பவுமே உங்க டீம் தானேமா. அம்மா, அந்த வீடியோ எப்படியாச்சும் டெலீட் பண்ணிடுங்க, இல்லனா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதை வச்சு அப்பப்ப மிரட்டுவான், ஆனா ஒன்னும் பண்ண மாட்டான். அகிலன் அந்த அளவுக்குலாம் ஒன்னும் டேஞ்சரஸ் இல்லை.
அப்படின்னா அகிலன் ஐயாவை சமாளிக்க பழகிட்டீங்க அப்படிதானே? அப்படி இல்லைன்னா லவ்வுக்கு ஏதாவது ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஏ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆ, விலகு விலகு. மோட்டார் அமைவதெல்லாம் மெக்கானிக் செய்த வரம், மனைவி அமைவதெல்லாம் அவனவன் செய்த வினை. என்ன கோவிந்த்சாமி, உனக்கு சொன்னாலும் புரியாது, சூடு வச்சாலும் உரைக்காது. உன்னை எவ்வளவு கலாச்சாரம் கண்டுக்க மாட்டேனா? உன்னை என்ன தாண்டா பண்றது? ஏ, எனக்கே போர் அடிக்குதுடா. உன்னை கலாய்க்க நீயே எதனா புதுசா ஐடியா இருந்தா சொல்றா. ம், கேட்கலையா? ஆ, இப்ப சொல்லு. ஆ.
Excuse me doctor. Hi doctor Bharathi. என்னடா இனிமே மூஞ்சிலே முழிக்காதன்னு ஒரு பப்ளிக் பிளேஸ்ல வச்சு பலார்னு அரைஞ்சு அவமானப்படுத்தி வச்சு அனுப்பணுமே. இவ என்னடானா வெக்கமே இல்லாம மானம் ரோஷம் சூடு சொரணன்னு எதுவுமே இல்லாம இப்படி தேடி வந்து உட்கார்ந்துருக்காளேன்னு பாக்குறியா? காரணம் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட பேசணும்னு நினைச்சுதான் வந்தேன். போன்ல சொல்லிருக்கலாம் பாரதி, ஆனா நீங்க தான் என் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்களே. அடி வாங்கினது நண்பனா இருந்தா அவன் அவமானப்படுத்தினதெல்லாம் மனசுலயே வச்சுக்காம ஓடி வந்து காப்பாத்தணுங்கிற எண்ணம் தான் இந்த வெண்பாவோட பாலிசி. அதான் வந்தேன்.
ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க மாட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு அப்படியே போயிடுறேன். ஓகே? ஐயோ, இதை மறந்துட்டேன் பாரு. இந்தா பொக்கே. கண்ணம்மா கன்சீவ் ஆயிட்டான்னு கேள்விப்பட்டேன். கங்க்ராட்ஸ் டா பாரதி, நீங்க அப்பா ஆயிட்டீங்களாமே. புடி. ம் ம் சரி ஓகே, இப்படி ஓரமா வைக்கிறேன், அப்புறமா எடுத்துக்கோ. கண்ணம்மா கன்சீவ் ஆயிட்டாங்கிற விஷயம் கேள்விப்பட்டதுமே உனக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுப்பா. ஆனா எனக்கு அத கேள்விப்பட்ட உடனே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சுடா பாரதி. ஆம், கண்ணம்மா ஒரு குழந்தை பெத்துக்க போறா, அவ கஷ்டம் எல்லாம் முடிய போகுதுன்னு நினைச்சேன். ஆனா பாரதி அப்பாவாக போறானான்னு மட்டும் என்னால நினைச்சு பார்க்கவே முடியல பாரதி. எனக்கு தெரியும், இத கேட்டா உனக்கு என் மேல கொலை காண்டாகும், என் கழுத்தை நெரிச்சு உனக்கு கொல்லணும்னு தோணுமே. ஆனா நீ என்ன ஒரு ஃப்ரெண்டா நினைக்க வேணாம். நான் ஒரு டாக்டருங்கிற அடிப்படையில நான் சொல்றத ஒரே ஒரு செகண்ட் யோசிச்சு பாரு. உனக்கு குழந்தை பிறக்காதுங்கிறது உனக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இன்ஃபேக்ட் நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் இந்த உண்மை முதல்ல இருந்து தெரியும். அப்புறமா நீ கண்ணம்மாவோட அப்பா கிட்ட சொல்லிருக்கேன்னு நினைக்கிறேன். மத்தபடி இந்த உண்மை வேற யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது கண்ணம்மா கர்ப்பமா இருக்காங்கிறதுக்காக அவ வேணா சந்தோஷப்படலாம். நீ எப்படி பாரதி சந்தோஷப்படுற?
எந்திரி, ஏய் எந்திரி, வெளில போ.
போறேன், நான் போக தான் போறேன். நானும் இங்கே இருக்கிறதுக்காக வரலப்பா. இங்க பாரு பாரதி, நான் சொல்றது எல்லாமே லாஜிக் அண்ட் ஃபேக்ட், எதுவுமே என்னோட ஒப்பீனியன் இல்ல, சரியா? அதனால நான் சொல்றத கேட்டு கோவப்படுறதுல அர்த்தமே இல்ல. பிராக்டிக்கலா ஒரு சாதாரண மனுஷன் எப்படி திங்க் பண்ணுவானோ அப்படி யோசிச்சு பாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல வெளில போ. ஏய் கிளம்புடி.
ஏய், எதுக்கு கத்துற? நீ கத்துனா பதிலுக்கு நானும் கத்த வேண்டியது இருக்கும். இங்க நான் வேலை பார்க்க கூட இல்ல. பதிலுக்கு நான் தாராளமா சத்தம் போடுவேன். கண்ணம்மா கண்ணம்மான்னு நான் அவ பேர் இழுத்து பேசுவேன். அது எல்லார் காதுலயும் விழும். ஓகேவா? பரவாயில்லையா? சொல்லுடா. இது உன் ஹாஸ்பிட்டல் பா, உன்னோட டிக்னிட்டியை காப்பாத்த வேண்டியது உன்னோட பொறுப்பு.